kallakuruchi மாவட்டம் அரகண்டநல்லூர் அருகே உள்ளது அந்திலி கிராமம். அங்கு குடிநீர் குழாய் பதிக்க பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து குடிநீர் டேங்க் ஆபரேட்டர் சண்முகத்திடம் அப்பகுதியைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் என்பவர் மது போதையில் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த டேங்க் ஆபரேட்டர் சண்முகத்தின் உறவினர்களான தமயந்தி மற்றும் பிரபு ஞானப்பிரகாசத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது மது போதையில் இருந்த ஞானப்பிரகாசம் தரப்பினர் பிரபு மற்றும் தமயந்தியை தாக்கினர். இருதரப்பும் சரமாரியாக கட்டையால் தாக்கிக் கொண்டனர். பலத்த காயமடைந்த இருதரப்பும் சிகிச்சைக்காக திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது அங்கு மீண்டும் அடிதடி நடந்தது. இதனால் மருத்துவமனையே கலவரக்காடாக மாறியது. ஞானப்பிரகாசம் தரப்பில் அப்பு, குரலமுதன், சிவிசெழியன் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். சண்முகம் தரப்பில் மீனாட்சி, பிரபு, கலைச்செல்வன், சத்தியமூர்த்தி, ஏழுமலை உள்ளிட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த அரகண்டநல்லூர் மற்றும் திருக்கோவிலூர் போலீசார் இருதரப்பினரையும் சமாதானப்படுத்தினர். பிரச்சினை தொடர்பாக இருதரப்பைச் சேர்ந்தவர்களும் மாறி மாறி போலீசில் புகார் அளித்தனர். இருதரப்பைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோரை பிடித்து அரகண்டநல்லூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.